பிரான்சில் அதிகமான மக்கள் விரும்பி உட்கொள்ளும் சொக்லேட் மூஸ் தயாரிப்பு தொடர்பில் அரசாங்க உணவு கட்டுப்பாட்டு நிறுவனமான ரஃபேல் கொன்சோ எச்சரிக்கை விடுத்துள்ளது. மரிய மாரின் தயாரிப்புகளை கொள்வனவு செய்திருந்தால் அது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பிரான்சில் உள்ள பல கடைகளில் விற்கப்படும் 100 கிராம் கண்ணாடி கொள்கலன்களில் கொள்வனவு செய்திருந்தால் அதனை மீள ஒப்படைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. லிஸ்டீரியா பாதிப்பு காரணமாக அவற்றினை மீள பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மே மாதம் 10 முதல் 23ஆம் தேதி வரை கண்ணாடி கொள்கலன்களில் அனைத்து சூப்பர் மார்க்கெட்டுகளிலும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. ஜூன் மாதம் 10ஆம் தேதி வரை திரும்ப பெறப்படும். இந்த தயாரிப்பை உட்கொண்டவர்களுக்கு காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. மேலும் தலைவலி அல்லது உடல் வலியுடன் சேர்ந்த காய்ச்சல் பாதிப்புகள் இருந்தால் உடனடியாக தங்கள் மருத்துவரை அணுகி இந்த நுகர்வு தொடர்பில் தெரியப்படுத்துமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. கர்ப்பிணி பெண்களுக்கு நரம்பியல் சிக்கல்கள் மற்றும் கருசிதைவுடன் கூடிய கடுமையான பாதிப்புகளும் சில நேரங்களில் ஏற்படலாம். கர்ப்பிணி பெண்கள், அதேபோல நோய் எதிர்ப்பு குறைபாடுள்ள நபர்கள் மற்றும் வயதானவர்கள் அறிகுறிகள் குறித்து கவனம் செலுத்த வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.